திருமணமானவங்க, ஆக போறவங்க, சுகர் அண்ட் வயோதிகத்தால் இல்லற வாழ்க்கையில நிம்மதி இழந்தவங்க, குழந்தையின்மை, இது எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரே தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா Maa Naturals presents Mister Perfect Extra Gold. உலகத்திலேயே முத முறையாக இருபத்தி ஆறு வகையான இயற்கை மூலிகைகளால் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு பவுடர் ஃபார்மட்லான ப்ராடக்ட் தான் இது. தமிழகம் உட்பட பதிமூன்று நாடுகளில் கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டி இதுக்கு இருக்கு. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ஹாப்பி ஃபேமிலிஸ் அண்ட் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே பல பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக மாறி இருக்காங்க. இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டான இதை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ஸ்க்கு டயல் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick Mayakumar. ரயில்கள் விபத்து அப்படின்றது இந்தியாவில் அதிகரித்த வண்ணமே இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கான பிரைமரி ரீசன் என்ன? இப்போ நடந்திருக்க ரயில் விபத்து சார்ந்த அடுத்த கட்ட அப்டேட்ஸ் என்ன? கவச்சை பற்றின சில முக்கியமான விஷயங்கள், இது எல்லாத்தை பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்திய மக்களுக்கு, அதுலேயும் நம்ம சென்னை மக்களை கொஞ்சம் மைண்டில் வச்சுப்போம், ஸ்பெசிஃபிக்காக பார்ப்போம். ஒரு ஒரு வருஷமும் நவம்பர் டிசம்பர் மாதம் வந்துச்சுன்னா நமக்கு கதி கலங்கும். வெள்ளம் எதனா வந்துட போகுது, சுனாமி எதனா வந்துட போகுதுன்னு ஆயிரத்தெட்டு பயம் வரும் டிசம்பர் மாதத்தில் மட்டும். அதனால தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் அதை டிசாஸ்டர் மந்த்தாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் அந்த லிஸ்ட்டில் ஜூனையும் சேர்க்கணும் போல இருக்குது. ஒரு ஒரு வருஷமும் ஜூன் மாதம் வந்துச்சுன்னா மிகப்பெரிய ரயில் விபத்து எங்கேயோ நடக்க போகுதுப்பா இந்தியாவில் அப்படின்னு நாம பயப்படுற மாதிரி தான் நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. போன வருஷம் ரெண்டாம் தேதி ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா ஒடிஷாவில் மிகப்பெரிய ரயில்கள் விபத்து நடந்துருந்துச்சு. அவ்வளோ உயிர்கள் கொத்து கொத்தா பறி போயிருந்துச்சு. அப்படியே கட் பண்ணி இந்த வருஷம் ஜூன் மாதம் வந்தீங்க அப்படின்னா ரயில்கள் விபத்து நடந்திருக்கு. சிங்கிள் train சம்மந்தப்பட்டதெல்லாம் இல்லை, மல்டிபிள் train சம்மந்தப்பட்ட விபத்துகள் இந்தியாவில் அதிகரிச்சிட்டு இருக்குன்றதுக்கு இதை விட ஆகச்சிறந்த சான்று வேணாங்க. ஜூன் டு ஜூன் விடுங்க, இந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ளேயே நிறைய விபத்துகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் மேசிவாக நடக்கிற ரயில்கள் விபத்துனா ஜூன் மாதம் ஒன்று அரங்கேறிடுது. இது தற்செயலாக நடக்கிறதா என்ன கொடுமைன்னு தெரிலங்க. இது இப்போ கடைசியாக நடந்த விபத்து இருக்குல்ல, ஒரு சரக்கு ரயில் கஞ்சன்ஜுங்கா பயணிகள் எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, இது மேலே மோதி மிகப்பெரிய விபத்து. இது வரைக்கும் ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நம்ம இதை பற்றி பேசுகிறப்ப ஐந்து பேர் உயிரிழந்ததா சொல்லியிருந்தோம். அதில் பலி எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கிறதா சொன்னால் சில பேர் கிரிட்டிக்கலாக இருக்காங்கன்னு. ஸோ கிரிட்டிக்கலாக இருந்த நாலு பேர் இறந்துருக்காங்க. ஸோ அதனால தான் பலி எண்ணிக்கை ஒன்பதாக உயர்ந்திருக்கு. லோக்கோ பைலட் இருக்கார்லங்க, கூட்ஸ் ட்ரெயினோட லோக்கோ பைலட், அவரே இறந்துருக்காரு. அண்ட் kanchanjunga express இருக்குல்ல, இதோட கார்டும் உயிரிழந்திருக்காருங்க. ஒரு ட்ரெயினோட லோக்கோ பைலட் இறந்து இன்னொரு பக்கம் ஒரு கார்டு இறந்துருக்காரு அப்படின்னா இதுலேயே தெரிஞ்சிருக்கு அந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. நின்றுட்டு இருந்த இந்த kanchanjunga express மேலே சரக்கு ரயில் மோதி இருக்கு. அதனால தான் சரக்கு ரயிலை இயக்குன அந்த லோக்கோ பைலட் இறந்துருக்காரு. கஞ்சன்ஜுங்கா எக்ஸ்பிரஸ்ல கடைசியாக இருந்தார் பாருங்க கார்டு, அவரே இறந்திருக்காரு. கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் வரைக்கும் அந்த இடத்த ஃபுல்லாக கிளியர் பண்ணுறதுக்கு எல்லாம் போராடி இருக்காங்க. லோக்கல் பீப்புளும் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல வேளை அவங்க வர்ற வழி தான் இது சீக்கிரம் முடிஞ்சிருக்கலாம், இது இன்னும் எடுத்துகிட்டு போயிருக்கும்.
இந்த train ஆப்ரேஷன்ஸ் இருக்குல்ல, அது திரும்ப அந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்குங்க இருபது மணி நேரம் கழிச்சு. இந்த ரெண்டு லைன்ஸ் இருக்குல்ல, அப்லைனு டவுன் லைனு, இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா அப்லைனை இயக்கியிருக்காங்க. அந்த அப்லைன் வழியாக தான் காமாக்கியா எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, இது பயணப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரயிலாக தொடர்ந்து போக ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு பிற்பாடு தான் டவுன் லைன்லையும் இந்த ரயில்கள் இயக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த இடத்துல இப்போதைக்கு டிராவல் அப்படின்றது இதுக்கு முன்னாடி இருக்கும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி இயல்பு நிலைக்கு மாறிக்கிட்டு இருக்கு. இந்த விபத்து எப்படிப்பா நடந்துச்சு, இந்த கேள்வி இருக்குல்ல, இதுக்கு நாம முந்தைய வீடியோவிலே சில அசம்ஷன்ஸை முன் வச்சிருந்தோம். எக்ஸாக்டாக அதுதான் இப்பயும் நடந்திருக்கு. என்னென்ன இந்த விபத்துக்கான காரணங்கள் அப்படின்ட்டு ரயில்வே போர்டு ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. இன்னும் சில தரப்புகளும் அடுத்தடுத்த காரணங்களை ரிவியல் பண்ணியிருக்காங்க. நான் எல்லா காரணங்களையும் முன்வைக்கிற மக்களே, நீங்கள் பார்த்து எக்ஸாக்டாக இதுவாக தான் இருக்கும்பான்னு ஒரு முடிவுக்கு வரலாம். முதல்ல ரயில்வே போர்டு இருக்காங்களே, அவங்க அந்த ரீசனை சொல்லியிருக்காங்க. இப்போ என்னன்னா, சரக்கு ரயில் இருக்குல்ல, இது பயணிக்கிறப்ப சிக்னல் விழுந்திருக்கான். ஆனால் அதை லோக்கோ பைலட் கவனிக்கலை. அவர் கவனிக்காமல் அந்த ரயிலை இயக்கினதுனால தான் அதே ட்ராக்ல முன்னாடி இருந்த அந்த kanchanjunga express மேலே இந்த ரயில் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறதா ரயில்வே போர்டு சொல்லுது. ஒன்று. ரெண்டாவதா சில ரிப்போர்ட்ஸ் என்ன தெரியுமா சொல்லுது, the accident took place due to low விசிபிலிட்டின்றாங்க. அதாவது ஃபுல்லாக ஃபாகு இது போல் இருந்து மழை அடியோ அடின்னு அடர் மழை அடித்து வெளுத்து வாங்குறப்பையும் ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, சரியாக நம்ம கிளியராக பார்க்க முடியாது. அதனால தான் லோக்கோ பைலட் சிக்னலை சரியாக கவனிக்காமல் இந்த லோ விசிபிலிட்டி காரணமாக முன்னாடி இருந்த அந்த எக்ஸ்பிரஸ் மேலே ரயிலை விட்டார் அப்படின்னு சில ரிப்போர்ட் சொல்லுது. இன்னொரு பக்கம் இன்டர்னல் டாக்குமெண்ட்ஸ் இருக்குல்ல, அது சொல்கிறதே வேற. ஆனால் இதுதான் பர்ஃபெக்டாக பொருந்ததுங்க இந்த விவகாரத்தில். என்னன்னா ஏஎஸ்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஆட்டோமேட்டிக் சிக்னலிங் சிஸ்டம்னு அர்த்தம். இது கடந்த திங்கட்கிழமை காலையில இருந்து செயல்படலையா, not working. இதனால தான் லோக்கோ பைலட் இருக்கார்ல, அவர் சிக்னலை கடந்திருக்காருன்னு அந்த டாக்குமெண்ட்ஸ்ல இருக்கு. என்னப்பா உண்மையா ஏஎஸ்எஸ் ஒர்க் ஆகலையான்னு கேட்டீங்கன்னா எஸ், ஒர்க் ஆகலை தான். ஸ்டேஷன் மாஸ்டர் இருக்கார்ல ராணிபத்ரால, அவர் கூட்ஸ் ட்ரெயினை இயக்குன அந்த லோக்கோ பைலட்டுக்கு தகவல் தெரிவிச்சிருக்காராம் இந்த விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி. அது ஆக்சுவலாக ரிட்டன் அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க, எழுத்துப்பூர்வமான ஒரு தகவல்னு. டிஏ நைன் ஒன் டூ அப்படின்னு டேர்ம் பண்ணுவாங்க. எதுக்காக இந்த டிஏ நைன் ஒன் டூ அப்படின்னு டேர்ம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயாச்சும் இந்த டெக்னிக்கல் இஷ்யூஸ் ஏதாவது ஆகுது அப்படின்னா அதை காரணமாக வச்சு ரயிலை நம்ம நிறுத்திட முடியாது, ஓகேவா? ஸோ இதுக்காக தான் எங்க இங்கே ஏதோ சிக்னல் கோளாறு தான் பிரச்சனை, பட் நீங்கள் போகலாம் முன்னேறி, இங்கெல்லாம் கிளியராக இருக்குது அப்படின்ட்டு ஸ்டேஷன் மாஸ்டர் லோக்கோ பைலட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஓகேவா? அது போல் ப்ரொசீஜர் தான் டிஏ நைன் ஒன் டூன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ப்ரொசீஜரை அவர் மேற்கொண்டதன் காரணமாக தான் ட்ராக்ல ரெட் சிக்னல்ஸ் விழுந்திருந்தாலும் ரயில்கள் முன்னாடி பயணிக்கலாம். ஆனால் அதுக்கு டிஏ நைன் ஒன் டூன்ற இந்த அத்தாரிட்டி அவங்களுக்கு கிடைச்சிருக்கணும். எங்கேருந்து எது வரைக்கும் இவங்க ரெட் சிக்னல் விழுந்தாலும் பயணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விபத்தை பொறுத்த வரைக்கும் ராணிபத்ரா ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கேருந்து சத்தர்ஹாட் ஜங்ஷன் இருக்குங்க, இது வரைக்கும் இந்த ரெண்டு பாயிண்ட் வரைக்கும் நடுவில் ரயில் சிக்னலை மைண்ட் பண்ண வேணாம்னு அர்த்தம். சரி ப்ரோ, இந்த கூட்ஸ் ட்ரெயினுக்கு இது போல் அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், ரைட்டு, புரியுது. அப்போ kanchanjunga express க்கு என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா, இங்கே தான் குழப்பமே மக்களே. ஏன்னா ரெண்டும் ஒரே இடத்துல தான் இருந்திருக்கு, ரெண்டு ரயில்களுக்கும் சரியாக சிக்னல் கிடைக்கலன்றதான் இங்கே ஒரு விஷயமே. இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் இந்த டிஏ நைன் ஒன் டூ இருக்குல்ல, இதை Kanchenjunga எக்ஸ்பிரஸ்க்கோ வெடுத்திருந்தார் அப்படின்னா என்ன இருக்கு யோசிச்சு பாருங்க. இந்த டிஎன் நைன் ஒன் டூ மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் train நின்றுட்டு போகணும். அப்படி ஒரு வேளை இந்த kanchanjunga express நிற்கும் போது தான் பின்னாடி வந்த சரக்கு ரயில் மோதி இருக்கணும். இவ்வளோ காரணங்கள் இருக்குங்க இந்த ஒரு விபத்துக்கு பின்னாடி. என்ன விசாரணை முழுமையாக முடியல, பெருசாக போய்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். நம்ம முந்தைய விடன்னு ஒரு விஷயம் கணிச்சிருந்தோம், மம்தா பானர்ஜி அவர்கள் இப்போ சாஃப்டாக பேசுகிறாங்க இந்த விபத்தை பற்றி, இதுக்கப்புறம் அதில் அரசியல் சாயம் வெளு வெளுன்னு வெளுப்பாங்கன்னு சொன்னால நடந்துருச்சு. மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த விபத்தில் சிக்கி காயமடைஞ்சவங்க இருக்காங்களே, ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்காங்களே, அவங்கள நேரில் போய் சந்தித்து நலம் விசாரிச்சாங்க. நலம் விசாரித்த கையோடு செய்தியாளர்களை சந்தித்து கொந்தளிச்சு பேசிட்டாங்க. என்னென்ன சொன்னாங்கன்னா, வந்தே பாரத் ட்ரெயின்ஸ் இருக்குல்ல, இதுக்கான பப்ளிசிட்டி வேலையில் மத்திய அரசு ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அவங்களுக்கு இங்கே மக்கள் எத்தனை பேர் செத்தா என்ன இருந்தா என்ன, அவங்களுக்கு என்ன கவலை இருக்க போகுது, அவங்க பாட்டுன்னு பப்ளிசிட்டி பண்ணுறதுலையே ஒரே குறியாக இருக்காங்க, மக்கள் மேலே அக்கறையே இல்லைன்னு பயங்கரமாக வெளுத்து விட்டாங்க. இன்னொரு பக்கம் நானும் ரயில்வே துறை அமைச்சராக இருந்தவ தான், யாரும் மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க, நானும் இருந்தவ தான். அந்த டைமில் நான் பதவி ஏற்று சில காலத்திலேயே ரெண்டு மூணு train ஆக்சிடென்ட்ஸை பார்த்துட்டேன். பார்த்த பிற்பாடு உடனடியாக ஆன்டி கொலிஷன் டிவைஸ் இருக்குல்ல, இதை நாங்கள் தயாரிக்க தொடங்கிட்டோம், அதுக்கப்புறம் இதை அப்படியே பொருத்துற வேலையவும் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு இவங்க சொல்லிட்டாங்க. இவ்வளோதாங்க சொன்னாங்க. உடனே பெங்கால் பிஜேபி சீஃப் இருக்கார்ல சுகந்தா மஜும்தார், இவர் என்ன சொல்லியிருக்கா அப்படி, எங்க இதை அரசியல் பண்ணுறதுக்கான நேரம் கிடையாது, மம்தா பானர்ஜி இந்த விவகாரத்தை கூட அரசியல் ஆயுதமாக கையில் எடுத்திருக்கீங்க, ஆன்டி கொலிஷன் டிவைஸை நீங்கள் கொண்டு வந்தீங்களா, ஒரு முதலமைச்சர் இப்படி அபத்தமாக பேசலாமா அப்படின்னு இவர் ஒரு பக்கம் ஒரு சர்ச்சையை ஆரம்பிச்சு விட்டுருக்காரு. ஸோ மம்தா பானர்ஜி அவர்கள் சொன்னது சரியா இல்லை இவங்க சொல்ற மறுப்பு சரியான்றதா இப்போ ஒரு பெரிய விவாதமாக ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் மக்களே. அடுத்து சில முக்கியமான புள்ளி விவர தகவல்களை பார்க்க போறீங்க. கவச்சுன்ற ஒரு பாதுகாப்பு அம்சம் இருக்குல்ல, அது இந்த ரயில்களில் பொருத்தப்பட்டிருந்துச்சா இல்லையா, அந்த தண்டவாளங்களில் பொருத்தப்பட்டிருந்துச்சா இல்லையா, இந்தியாவில் எந்த அளவு வரைக்கும் கவச் சிஸ்டம் பொருத்தப்பட்டிருக்கு, இந்த எல்லா கேள்விகளுக்கெல்லாம் பதிலையும் இதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த தண்டவாளங்களோட நீளம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு லட்சத்து நான்காயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச். இதில் நாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது, பயன்பாட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாயிரத்து நானூற்று இருபத்தி ஆறு கிலோமீட்டர்ஸ் தான். மின்சார பாதையாக மாற்றப்பட்டது பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச். விபத்துகளை தடுக்கிறதுக்கு இந்த கவச் அப்படின்ற சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தினால மத்திய அரசு. ஸோ ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு கவச் டெக்னாலஜியை நாம் முதல்ல கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு மத்திய பட்ஜெட் இருக்குல்ல, அதில் நிதியை ஒதுக்குனாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே பயன்பாட்டில் இருக்குது இந்த தண்டவாளங்கள். ஆனால் ஆரம்பத்தில் சொன்னது பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் மட்டும்தான் கவர் பண்ணுறதா சொன்னாங்க. அதுக்கடுத்த பட்ஜெட்டில் சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க, அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. இந்த கவச் இப்போ எது எதெல்லாம் செயல்பாட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்து நானூற்று நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூர ரயில் பாதைகளில் மட்டும்தான் கவச் சிஸ்டம் இருக்குது. நம்ம பயன்பாட்டில் இருக்கிறது எங்கேயோ இருக்குங்க, ஆனால் இப்போ வரைக்கும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு.
நூற்று முப்பத்தி நான்கு ரயில் நிலையங்களில் மட்டும்தான் கவச் இருக்கு. அண்ட் பயணிகள் ரயில்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பதிமூணாயிரத்து நூற்று அறுபத்தி ஒன்பது பயணிகள் ரயிலில் கவச் இருக்கு. என்ஜின்ஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு என்ஜின்ஸுங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பட்ஜெட்லேயே கொண்டு வராங்க இந்த விஷயத்தனா, இதை ஃபுல் பிளேஜாக இறங்கி அடிச்சிருந்தா கூட இந்த நம்பர்ஸ் டபுள் ஆகியிருக்கலாம். ஆனால் இல்லை, இது என்னத்தை சொல்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பட்ஜெட்டில் கவச் இருக்குல்ல, இதுக்காக எழுநூற்று பத்து கோடி ரூபாய் அரசு ஒதுக்கீடு பண்ணுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த இடைக்கால பட்ஜெட் இருக்கு பார்த்தீங்களா, எலெக்ஷன் முன்னாடி போட்டாங்க பாருங்க, அந்த டைமில் கவச்சுக்காக ஐநூற்று அறுபது கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்குச்சு. நிதர்சனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் பாதிக்கும் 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 பாதி அளவு கூட கவச்சை இன்ஸ்டால் பண்ணலை. இதை நான் அரசை குற்றம் சாட்டுறதுக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. விபத்துகள் இவ்வளோ நடக்குது, பொதுமக்கள் உயிரிழக்கிறாங்கன்னா அப்போ எந்த வேலையை தீவிரப்படுத்தணும்? இந்த தீவிரத்தன்மையை உணர்த்ததுக்கு மட்டும்தான் இந்த புள்ளி விவரங்களோடு இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ விபத்து நடந்திருக்குல்ல, அங்கே கவச்சே கிடையாது. அது என்னப்பா மூச்சுக்கு மூணு வாட்டி கவச்சு கவச்சுன்ற, இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணு, டெக்னிக்கல் வைஸ் எக்ஸ்பிளனேஷன் வேணும்னு கேட்குறீங்கன்னா இந்த ஒரு காணொலி தொகுப்பை முழுமையாக பாருங்க மக்களே. மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் இருக்காங்களே, அவர் இந்த கவச் சிஸ்டத்தை எப்படிலாம் புகழ்ந்து பேசியிருந்தாரு, டெமோ எப்படி நடந்துச்சு, ஆக்சுவலாக இந்த கவச் சிஸ்டம் எப்படி ரயில்களை விபத்துலேருந்து பாதுகாக்கும், இது எல்லாத்துக்குமான கேள்விக்கான பதில்களும் இந்த தொகுப்பில் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்டி கொலிஷன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கவச்சை. இதை டெவலப் பண்ணது நம்ம இந்தியா தாங்க, வேற எந்த நாடும் இல்லை, நம்ம இந்தியா தான். ஆன்டி கொலிஷன் டெக்னாலஜி அப்படின்னாலும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன், புரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரயில் விபத்துகள்லாம் இருக்குல்ல, ஒன்றோடு ஒன்று மோதி விபத்து நடக்கிறது, இதை தடுக்கிறதுக்காகவே பிரத்யேகமாக கொண்டு வரப்பட்டதான் இந்த கவச். இன்னும் தெளிவாக சொல்றதா இருந்தால் இந்த ஃப்ளைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ பைலட் மோடுன்னு ஒன்று இருக்கும். இதே மாதிரி ஒரு ஏஐ மாதிரி, ஓகேவா, ஏஐ கிடையாது பட் ஏஐ மாதிரி தன்னிச்சையா ஒரு சிஸ்டம் செயல்படுது அப்படின்னா ஒரு ரயிலோட டிரைவர் செய்ய வேண்டிய வேலையை அவசர நேரத்தில் அந்த சிஸ்டமே செஞ்சா எப்படி இருக்கும், இதுதான் கவச்சு. இந்த கவச்சுக்கு இன்னும் ரெண்டு மறுபெயர்கள் இருக்கு. ஸோ இந்த மூன்றுமே குறிக்கிறது கவச்சை தான். இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. டிசிஏஎஸ் அதாவது train collision avoidance system, A T P automatic train protection system. நம்ம மத்திய ரயில்வே அமைச்சர் இருக்கார்லங்க அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள், இவர் ரயில் என்ஜின்ல டிரைவர் இருப்பார் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்தபடியே இந்த கவச் ஆட்டோமேட்டிக்கலி இனிஷியேட் பண்ற விஷயத்த விளக்குனாரு. அதாவது டிரைவரோட எந்தவித இனிஷியேட்டும் இல்லாம கரெக்டா அந்த ரயில் எப்படி விசில் பண்ணுது, ஆபத்தான நேரங்களை எப்படி அதை ரியாக்ட் பண்ணலாம், இது சம்பந்தமா எல்லா விஷயங்களையும் அவரே டெமோ பண்ணி காட்டினாரு. பொம்மையை வச்சு டெமோ பண்ணல, ரயில் என்ஜின்ல டிரைவர் இருக்க வேண்டிய இடத்துல அவர் இருந்து டெமோ பண்ணி காமிச்சாரு. இந்த வீடியோவை வேற யாரும் பதிவேற்றம் பண்ணல, இதே ரயில்வே துறை அமைச்சர் தான் அவரோட ட்விட்டர் பக்கத்துல பதிவேற்றம் பண்ணியிருந்தாரு.
Right, auto whistling success.
इसमें भी आएगा indication there is a gate in.
L C gate twenty three A अपना विसल दे रहा है, इधर दिखाओ, अपना आप विसल देगा।
देखिए ड्राइवर साहब विसल नहीं नहीं बजा रहे हैं, हाथ पूरा छोड़ा हुआ है, फिर भी विसल बज रहा है। कि आगे गेट है।
Right, gate close, gate may detach.
Very good. Very good. बहुत
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கவச்னா என்னன்னு சொல்லிட்டு. ரைட்டு, ஒரு வேளை இப்போ விபத்துக்குள்ளான ரயில்கள் இருக்குல்ல, அதில் கவச் சிஸ்டம் இருந்திருந்துச்சு அப்படின்னா பிறகு எப்படி விபத்து நடந்திருக்கும்? ரேடியோ டெக்னாலஜி இருக்குல்ல இது, and global positioning system G P S இருக்கு பாருங்க, இது ரெண்டுத்தை அடிப்படையாக வச்சு செயல்படுறதான் இந்த கவச். ஒரே ட்ராக்ல ரெண்டு ரயில்கள் பயணப்படுதுல அப்போ ஏற்படுற விபத்தை தடுக்கிறதுக்காகவே பிரத்யேகமானதான் இந்த கவச். இந்த கொலிஷன் ரிஸ்க் ஒருவேளை வந்துச்சு அப்படின்னா it means ரெண்டு ரயில்கள் ஒரே ட்ராக்ல பயணப்பட்டு வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு ஆபத்தை இந்த கவச் சிஸ்டம் என்ன பண்ணும், லோக்கோ பைலட்டுக்கு எச்சரிக்கும். இது போல ஒரே ட்ராக்ல ரெண்டு ரயில்கள் வந்துகிட்டு இருக்கு, உஷாரா இருங்க, நீங்க இனிஷியேட் ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு. அந்த லோக்கோ பைலட் இந்த இனிஷியேட் ஆரம்பிக்கல, அவர் கவனிக்காம விட்டார் அப்படின்னாலும், அந்த இடத்துல அதை கவனிக்க கூட ஆள் இல்லை அப்படின்னாலும் அந்த கவச் சிஸ்டம் என்ன பண்ணும், ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த பிரேக்கிங் சிஸ்டம் இருக்குல்ல ரயில்ல, அதை ஆட்டோமேட்டிக்காக அதை இனிஷியேட் பண்ணி விட்டுரும். ஒரு ஆள் இருந்து பண்ண வேண்டிய வேலையை அந்த கவச் சிஸ்டமே பண்ணிடும். அது எப்படிப்பா ஒரே ட்ராக்கை பயன்படுத்தி பல ரயில்கள் பயணிக்கும், ஆனால் இது இது போல எச்சரிக்கிறதா இருந்தால் ஒரு ஒரு வாட்டி எச்சரிக்கணும், ஒரு ஒரு வாட்டி பிரேக்கிங் சிஸ்டம் ஆக்டிவேட் பண்ணுமே, இதெல்லாம் குழப்பத்தை தானே ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்றத ரயில்வே துறை அமைச்சரே சொல்லியிருந்தாருங்க ஒரு ப்ரெசன்டேஷன்ல. என்ன பண்ணுமா, இங்கே ஒரு ரயிலுங்க ஒரு தண்டவாளத்தில், அதே தண்டவாளத்தில் இங்கே ஒரு ரயில், இப்படி மோதுற நிலைமைக்கு வருது அப்படின்னா அதிகபட்சம் நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அந்த பிரேக்கிங் சிஸ்டம் இருக்கு பாருங்க, அது ஆக்டிவேட் பண்ணப்பட்டு ரெண்டு ரயில்களும் நிறுத்தி வைக்கப்பட்டுரும். டிரைவர் நினைச்சாலும் ரயிலை இயக்க முடியாத நேரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுரும். கிட்டத்தட்ட சீல் பண்ற ப்ரொசீஜர் மாதிரி ஆயிடும். ஸோ நானூறு மீட்டர் வரையும் கேப் இருக்கு அப்படின்னா விபத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்தியாவில் ரயில்கள் விபத்து வெகுவா கீழே வந்துடும், ஒரு கட்டத்தில் ஜீரோக்கே வந்துடும் அப்படின்னு சொன்னது நான் இல்லை, ரயில்வே அமைச்சர் தான்.
Passenger experience comes for stations, trains, safety. So the safety system that world uses is practically a European system called E T C S. Very complex system. We decided to design and develop our own system out here, which has to be simple, which can be replicated, taken to the world. System called Kavach, it automatically stops. It's like if you compare with the current European system, which is E T C S L two, level two, this is better than level two and comparable to level three. Level three, very few countries are there, but we are rapidly moving in this direction. This is a test in which I personally, uh, sat in one train, other train, there was chairman of railway board, same track, two trains coming at high speed, and the Kavach stops the system exactly at four hundred meters automatically.
Locos successfully brake and automatically stop at almost four hundred meters.
Both the trains automatically stop at exactly four hundred meters. I took that risk. Being an engineer, I feel very comfortable and confident of our engineering talent in the country.
இதை ஒரு ப்ரெசன்டேஷனில் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே விஷயத்த ரெண்டு பொம்மை ரயில்களை வச்சியும் இதே அமைச்சர் செஞ்சு காமிச்சிருந்தார் டெமோவா.
कवच एक ऑटोमेटिक train प्रोटेक्शन की टेक्नोलॉजी है। इसमें क्या होता है, मान लीजिए दो train हैं, दोनों train अगर सेम ट्रैक पे अगर बाई चांस गलती से भी आ गई तो पास में आती है, उससे पहले पहले कवच उसमें ब्रेक लगा देगा और उनको रोक लेगा, तो एक्सीडेंट नहीं होएगा।
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். வீண் நிதி ஒதுக்கீடுகள் இருக்குல்ல, ஏதோ அதை சொல்கிறேன் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். பிரம்மாண்ட சிலைகளை ஏற்படுத்துக்கும், மற்ற சில ஆடம்பர செலவுகளுக்கும் நிறைய பணம் போகும் பாருங்க. இந்த கட்சி அந்த கட்சின்னு பேதத்தோடலாம் சொல்ல, எல்லாரும் சேர்த்து வச்சு தான் சொல்கிறேன். அது போல் வீண் நிதி ஒதுக்கீடுகளை விடுத்துட்டு கவச் மாதிரியான மிக முக்கியமான விஷயங்கள் இருக்குல்ல, மக்களோட உயிர் பாதுகாப்பு சார்ந்த விஷயங்கள், அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்க. இப்போ இருக்க அந்த கவச் சிஸ்டம் சார்ந்து டெண்டர்ஸ்லாம் நிறைய போயிட்டு இருக்கு பாருங்க. அந்த வேலையை இன்னும் தீவிரப்படுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த ரயில் நெட்வொர்க்லையும் இந்த கவச்சை கொண்டு வந்துட்டா நமக்கு விபத்து பயன்றோன்னு இல்லாமையே இருக்கும். அதை விட்டுட்டு நாம் ரயில்களில் பயணிக்கும் போதெல்லாம் ஐயோ விபத்து நடந்துருமோன்ற பயத்திலே பயணிக்கிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது? இந்த பயத்தை போகணும்னா ஒரே ஒரு தீர்வு, ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் எல்லா இடங்கள்லையும் கவச்சை கொண்டு வந்தே ஆகணும், எல்லா ரயில்களையும் கொண்டு வந்தே ஆகணும். பாப்போம் நடக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.